Join Hasry Sir YouTube channel to learn maths the simple and easy way.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இதுவரை வீடியோவில் பார்ட் 1ல பி பகுதியில் முதலாவது கேள்வி பின்னம், ரெண்டாவது கேள்வி சுற்றளவும் பரப்பளவு, மூன்றாவது கேள்வி பங்குச்சந்தை, நான்காவது கேள்வி தரவுகளை வகை குறித்தல் பார்த்த. இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற நிகழ்தகவு. அப்போ நிகழ்தகவுல பிள்ளை உண்மையாகவே 10 மார்க்ஸும் இருக்குன்னா மிக சிம்பிள். ரெண்டு விஷயம் தான். நீங்கள் வளமையாகவே நிகழ்தகவுல எப்படியான கேள்வி வாரண்டா, முதலாவது கேள்வியாக நெய்யரி படம் வரைகிறதுக்கு வார, இரண்டாவது கேள்வியாக மரவரி படம் வரைய வார. அப்போ அது ரெண்டையும் வச்சு 2-3 கேள்விகளை செய்ய தெரிஞ்சா எங்களுக்கு 10 மார்க்ஸையும் இலகுவாக பெற்றுக்கொள்ள இயலும். அப்போ நான் முக்கியமாக ஓ லெவலுக்கு வரக்கூடிய கேள்விக்கு எப்படி ஃபேஸ் பண்ணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அப்போ நிகழ்தகவுல பிள்ளைகள் இரண்டு வகையாக கேள்வி வரையலோ, ஒன்று மீள வைத்தல், அடுத்தது மீள வைக்காதல். இரண்டு வகையில தான் கேள்வி வரையலும். அப்போ மீள வைத்தலண்டா ஒரு நெய்யரி படம், மீள வைக்கலண்டா வேற ஒரு நெய்யரி படம். மீள வைத்தலண்டா ஒரு வேற மரவரி படம், மீள வைக்கலண்டா வேற மரவரி படம். இது ரெண்டையும் நீங்க தெளிவாக விலகி கொண்டா மிக சிம்பிளாக இருக்கும். ரைட். அப்ப எங்களுக்கு ஓ லெவல்ல வார எப்படி கேள்வி என்றா, முதலாவது கேள்வியாக வார நெய்யரி படம் வரைஞ்சி அதுல ஒரு கேள்வி வார. அடுத்ததாக எப்படி வாரண்டா மரவரி படம் வரைஞ்சி அதுல ஒரு கேள்வியோ அல்லது ரெண்டு கேள்வியோ வார. உதாரணமாக நான் எடுத்த இன்றைக்கு ஒரு பையிலிருந்து R1 R2 R3, அதாவது சிவப்பு பந்துகள் 3, ரெட் 1 ரெட் 2 ரெட் 3 என்றதுக்கான R1 R2 R3 என்றும், மஞ்சள் நிற பந்துகள் இரண்டும், மஞ்சள் என்றா yellow Y1 Y2 என்று நான் ரெண்டு பந்து, மொத்தமாக எனக்கு 5 பந்துகள் ஈக்கிற, 3 சிவப்பு நிற பந்துகளும் 2 மஞ்சள் நிற பந்துகளும் ஈக்கிற. ரைட். அப்ப இந்த மஞ்சள் இதை இந்த உதாரணத்துக்கு இதிலிருந்து 2 தடவைகள் அந்த பந்துகளை வெளியெடுக்கிறது தான் உதாரணம் எடுத்துக்கிற. அப்ப மீள வைத்தலண்டா எப்படி கேள்வி வரும், மீள வைக்காததுண்டா எப்படி கேள்வி வரும்னு பாருங்கோ. ஒரு பந்தை எடுத்து நிறம் குறிக்கப்பட்டபின் மீண்டும் அந்த பையில் இட்டால் மீள வைத்தல். அப்ப விளங்குதா? எடுக்க பந்து மீண்டும் அதில் வைக்கிய, அப்ப மீள வைத்தல். அதே பந்து எடுக்க பந்து மீண்டும் வைக்கல என்றால் மீள வைக்காதது. அப்ப இது ரெண்டுக்கும் இப்படித்தான் நெய்யரி படம் வரும். ஆனால் இதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் வரும். மீள வைக்காததுல இன்னொரு மாற்றம் வரும். ஏன் காரணம் பாருங்க பிள்ளை. இப்ப உதாரணமாக உண்மையாவே நான் இப்ப ஏதாவது விரும்பி ஒரு தரையை எடுக்கிறேனே, ரைட், இதை குறிச்சதை நான் எடுத்தால் இது எங்க இருக்கிற முதலாம் தடவைக்கு நேர் Y1, இரண்டாம் தடவைக்கு நேர் R2. அப்ப இவர் என்னண்டா முதலாம் தடவை Y2வையும் ரெண்டாம் தடவை R2வையும் எடுத்துக்கிறார். இதுதான் இதை குறிக்குது. அதே போல இன்னும் ஒன்று உங்களுக்கு நான் சும்மா உரிச்சு காட்டுறேனே. ரைட். முதலாம் தடவை, அப்ப இது முதலாம் தடவைக்கு நேர Y1 பந்து எடுத்துக்கிற, இரண்டாம் Y1 இரண்டாம் தடவை அவர் எடுத்துக்கிற, அதுவும் Y1 பந்து எடுத்துக்கிறார். அப்ப ரெண்டு தடவையும் Y1 பந்து எடுத்துக்கிறேன். இதுதான் நெய்யரி படம். ஆனால் பிள்ளைகள் இப்ப நல்லா விளங்கிடுங்கோ, இதை நான் அழிக்கிறேன்.
அப்படி ஈக்கச்சல மீள வைக்காததுக்கு இது உண்மையாகவே சாத்தியக்கூறி சரியாக அமையுமான்னு நாங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். ரைட், நான் இப்போ இதில் எடுக்கிறேனே R1, முதலாம் தடவை R1, இரண்டாம் தடவையும் R1. அப்போ மீள வைக்கலேண்டா புள்ளைகள் முதலாம் தடவை R1 பந்தை எடுத்தால் அவர் பையிலிருந்து எடுத்து பார்த்துட்டு வெளியே வச்சால் இரண்டாம் தடவை மறுபடியும் அதே பைக்குள்ள R1 பந்து வருமா? வராது. ஏன்னா மீள வைக்கல. அப்போ இரண்டாம் தடவையும் அவருக்கு R1 பந்தை எடுக்கல. அப்போ முதலாம் தடவையும் R1, இரண்டாம் தடவையும் R1 எடுக்கிறது இயலாது. ரைட், அடுத்ததாக பாருங்க, இங்கே R2, முதலாம் தடவை R2, இரண்டாம் தடவை R2 எடுக்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா முதலாம் தடவை R2 எடுத்தால் அவர் அந்த R2 பந்தை வெளியே வைக்கிறார். அப்போ ரெண்டாம் தடவைக்கு அவர் R2 பந்திக்குமா? இல்லை. அப்போ R2 பந்தும் வராது. இங்கே R3 வந்தால் இங்களையும் R3 வர இயலாது. இங்கே Y1 வந்தால் இங்களையும் Y1 வர இயலாது. இங்கே Y2 வந்தால் இங்களையும் Y2 வர இயலாது. அப்போ மீள வைக்காததுக்கு நெய்யரி படம் வரைஞ்சால் புள்ளையல் இந்த நடுவில் வார எதுவுமே வராது. அதே போல மீள வைத்தல்ல பாருங்கோ, மீள வைத்தலைன்னா முதலாம் தடவை இவர் R1 எடுத்துக்கிற, எடுத்துட்டு மறுபடியும் அதை குறிச்சிட்டு மறுபடியும் அதே பையனுள்ள போட்டிக்கிற. அப்போ இரண்டாம் தடவை R1 வரையிலுமா இல்லவா? ஏழும். அப்போ இங்களையும் முதலாம் தடவையிலும் R1 R2 இதில் நடுவில் வாரதெல்லாம் வரையிலும். இந்த மீள வைக்காததென்றால் இந்த நடுவில் வாரது இல்லாமல் வரும். அப்போ நல்லா விளங்கணுங்க பிள்ளை, நெய்யரி படம் என்று கேட்டால் எந்த ஒரு நிகழ்த்தகுக்கும் இந்த வரைவு இல்லாட்டி இந்த வரைவு தான் வரும். அப்போ மீள வைத்தல் என்றால் புள்ளேல் ஃபுல்லாக வரும், மீள வைக்காததென்றால் சென்ட்ரல் லீக்கே வராது. அப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தில் இவ்வளோ நேரம் படிச்சதுல சின்ன ஒரு விஷயத்தான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ளணும். நீங்கள் கேள்வி வாசிக்க சொல்ல நீங்கள் ஆரம்பத்துல இருந்து பார்க்கணும், இந்த நிகழ்த்தகையும் தரப்பட்டிருக்க கேள்வி மீள வைத்தலா வைக்காதான்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அப்போ உங்களுக்கு மீள வைத்தலண்டா புள்ளேல் இதையும் மீள வைக்கலண்டா இப்படியான நெய்யரி படத்தையும் வரைஞ்சால் உங்களுக்கு அதுக்குரிய ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த நெய்யரி படத்தில் புள்ளைகள் நெய்யரி படத்தில் எப்படியான கேள்விகள் வரன்றதை நாங்கள் பார்ப்போம். இப்போ உதாரணமாக எங்களுக்கு இந்த நெய்யரி படத்தை வரைஞ்ச பிறகு உங்களுக்கு அவங்க கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் சும்மா உதாரணமாக மீள் வைத்தல் வந்தால் எப்படி கேள்வி கேட்குறேன்னு பார்ப்போம். ரைட், முதலாம் பந்து மஞ்சள் நிறமாகவும் இரண்டாம் பந்து சிவப்பு நிறமாகவும் வருவதற்கான நிகழ்தகவு யாது? அப்ப அவன் என்ன கேள்வி கேட்டுக்கிற, முதலாம் தடவை மஞ்சள் நிற பந்து. அப்ப முதலாம் தடவை இங்க புள்ளேல் மஞ்சள் நிற பந்துண்டா இது, இது மூணுமே சிவப்பு நிற பந்து, இது ரெண்டும் மஞ்சள் நிற பந்து. அப்ப இரண்டாம் தடவை சிவப்பு, அப்ப இரண்டாம் தடவை சிவப்புண்டா இவர். அப்ப இதுக்கு நேராகவும் இதுக்கு நேராகவும் வரக்கூடியதுதான் புள்ளேல் இது. விளங்குதா? அப்ப நல்லா யோசிச்சு பாருங்கள, முதலாம் தடவை மஞ்சள் நிற பந்து, இரண்டாம் தடவை சிவப்பு நிற பந்து வருவதற்கான நிகழ்தகவு யாதென்று கேட்டால் மொத்தம் எனக்கு 5 இங்கள் 5 25 அதுல எத்தனை இது அவன் சொல்லிக்க கேள்விக்குரியது எத்தனை வருகிறது? 6. அப்ப விட வந்து 25 மேல் 6. அடுத்த கேள்வி என்னென்றால் முதலாம் தடவை சிவப்பு நிற பந்தும் இரண்டாம் தடவை மஞ்சள் நிற பந்தும் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப முதலாம் தடவை சிவப்புண்டா இது வரணும் புள்ளே, ரெண்டாம் தடவை மஞ்சள்ண்டா இது வரணும். அப்ப இந்த பிரதேசம் முதலாம் தடவை சிவப்பு இது, இரண்டாம் தடவை மஞ்சள் இது, அதுவும் எத்தனை வருது? 25 மேல் 6.
விளங்குதா சொல்றது? ரைட். அடுத்ததாக நாங்கள் மீள வைக்காத்துல வேற கேள்வி ரெண்டை பார்ப்போம். மீள வைக்காத்துல கேள்வி என்றால் இரண்டு தடவையும் சிவப்பு நிறப்பந்துகள் வருவதற்கான நிகழ்தாவு. அப்ப இரண்டு தடவையும் சிவப்பு நிறப்பந்து வரணும்னா பிள்ளைகள் முதலாம் தடவையும் சிவப்பு வரணும், இரண்டாம் தடவை சிவப்பு வரணும். அப்ப மூணாம் தடவை சிவப்பு இது 3, இரண்டாம் தடவை சிவப்பு இது 3. அப்ப நல்லா விளங்கிடுங்கோ, எங்களுக்கு மொத்தம் இங்க எத்தனை 25 இந்த. ஆனால் இங்க 25க்குதா? இல்ல, 25 தான் வார, அதுல நடுவுக்கு வார 5மே இல்ல போடுமா, எங்களுக்கு மொத்தம் 20 வரும். அந்த 20ல எங்களுக்கு குறிக்கப்பட்டு வந்து எத்தனை? 2 4 6. ரைட். அப்ப என்ன கேள்வி கேட்ட இந்த முதலாம் தடவை சிவப்பு நிற பந்தும் இரண்டாம் தடவையும் சிவப்பு நிற பந்து வருவதற்கான நிகழ்த்தாவு. அப்ப அதற்கான நிகழ்த்தாவு 20 மேல் 6. இன்னொரு கேள்வி கேட்போம் அப்படின்னா, முதலாம் தடவையும் மஞ்சள் நிற பந்து இரண்டாம் தடவையும் மஞ்சள் நிற பந்து வருவதற்கான நிகழ்த்தாவு. அப்ப முதலாம் தடவை மஞ்சள் நிற பந்து வரணும் பிள்ளைகள், ரெண்டாம் தடவை மஞ்சள் நிற பந்து வரணும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அப்ப அதை எத்தனை? 20 மேல் 2. அப்ப பாருங்கோ, இது வந்து என்ன? முதலாம் தடவையும் சிவப்பு, இரண்டாம் தடவையும் சிவப்பு. இது வந்து முதலாம் தடவை மஞ்சள், இரண்டாம் தடவை மஞ்சள். இப்படியான கேள்வி இருந்தால் இப்படி விட கொடுக்கலும். இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரையிலும் எப்படி என்றா, இரண்டு தடவைகளும் ஒரே நிறப்பந்து வருவதற்கான நிகழ்த்தாவு. இரண்டு தடவையும் ஒரே நிறப்பந்து வரண்டா பிள்ளைகள் எப்படி? ஏன் முதலாம் தடவையும் சிவப்பு வரணும், இரண்டாம் தடவையும் சிவப்பு வரணும். முதலாம் தடவை மஞ்சள் வரணும், இரண்டாம் தடவையும் மஞ்சள் வரணும். அப்ப இது ரெண்டையும் கூட்டினால் இரண்டு தடவைகளும் ஒரே நிறம். இதுவும் இரண்டு தடவையும் ஒரே நிறம், இதுவும் இரண்டு தடவையும் ஒரே நிறம். ஆனா இவங்க வரையிலுமா ஏலா, இவங்க முதலாவது மஞ்சள், ரெண்டாவது சிவப்பு, அது இரண்டும் வித்தியாசமான நிறம். இது வரையிலுமா ஏலா, இது முதலாம் தடவை சிவப்பு, ரெண்டாவது மஞ்சள், அவரும் வரையில. அப்ப முதலாம் இரண்டு தடவைகளும் ஒரே நிறம் என்று கேட்டால் இங்கெல்லாம் சிவப்பு வந்தால் இங்கேயும் சிவப்பு வரணும், இங்கெல்லாம் மஞ்சள் வந்தால் இங்கேயும் மஞ்சள் வரணும். அப்ப இந்த பாக்ஸும் வரும், இந்த பாக்ஸும் வரும். அப்ப மொத்தம் எத்தனை? இங்க 2 4 6, இங்க 2. அப்ப மொத்தம் 20 மேல் 2 மாறும் 8. அதை எனக்கு இந்த நெய்யரி படத்துல குறிக்க சொன்னால் புள்ளேல் இரண்டு தடவையும் ஒரே நிறம் வார என்றால் எனக்கு இப்படி குறிச்சால் பிழை. அப்ப இரண்டு தடவையும் ஒரே நிறம் வாரண்டா இந்த பாக்ஸும் வரும், இந்த பாக்ஸும் வரண்டால் இந்த பாக்ஸ் ரெண்டே நாங்கள் இணைச்சி கொடுக்கணும். இணைச்சி கொடுக்காம நீங்கள் வேறு வேறாக குறிச்சால் உங்களுக்கு மார்க்ஸ் வராது. அப்போ நீங்கள் அழகா நெய்யரி படத்தை செஞ்சிட்டு வந்து உங்களுக்கு மார்க்ஸ் இல்லை என்றால் உங்களுக்கு நெய்யரி படத்தை தெளிவாக விளங்கெடுத்து வைத்து தெளிவாக மார்க்ஸ் வரக்கூடிய மாதிரி உங்களுக்கு விடை எழுதலைன்னா பிரயோஜனம் இல்லை. அப்போ நாங்கள் எப்படி விட கொடுக்கணுன்றதையும் கன்செப்டையும் நாங்கள் கட்டாயம் மைண்டில் வச்சுக்கொண்டே இருக்கணும். ரைட். அடுத்ததாக இதை பார்ப்போமே, இரண்டு தடவையும் வித்தியாசமான நிறம் வருவது. அப்போ முதலாவது மஞ்சள் வந்தால் இரண்டாவது சிவப்பு வரணும். அப்போ இது முதலாவது மஞ்சள், இரண்டாவது சிவப்பு. முதலாவது சிவப்பு வந்தால் இரண்டாவது மஞ்சள் வரணும். அப்போ இந்த பாக்ஸும் வரும், இந்த பாக்ஸும் வரும். அப்போ அந்த பாக்ஸ் ரெண்டையும் இணைச்சால் எப்படியும் வரும், இப்படியும் இப்படியும் வரும். அப்போ மொத்தம் எத்தனை? 25. 25ல இங்கே 6, இங்கே 6. அப்போ 25 மேல் 12. இரண்டு பந்துகளும் வித்தியாசமான நிறம் வருவதற்கான நிகழ்தகவு 25 மேல் 12. ரைட். அடுத்ததாக பிள்ளைகள் நாங்கள் இதே இதுக்கு நாங்கள் மரவரி படம் வரைய போகிறோம். இந்த மரவரி படம் வரையுது எப்படின்னு பார்த்தால் நான் அதே உதாரணத்தை எடுக்கிறேன். அப்போ உங்களுக்கு இலகுவாக தெளிவாக விளங்கெடுக்கல் பண்ணுறதுக்காக நான் அதே உதாரணத்தை எடுத்து அதுக்கு மரவரி படம் வரைய போகிறேன். அப்போ மரவரி படம் எப்படி என்றா பிள்ளைகள், மரவரி படத்துக்கும் அதுக்கும் நான் மீள் வைத்தலை இந்த பக்கமும் மீள் வைக்காத இந்த பக்கமும், மீள் வைத்தல் வந்தால் மரவரி படம் எப்படி வரும், மீள் வைக்காதது வந்தால் மரவரி படம் எப்படி என்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். ரைட். இப்போ மீள் வைத்தல்ல பார்த்தால் பிள்ளைகள், முதல்ல நான் ஒரு இதை எடுத்தால் எனக்கு இதில் சிவப்பு நிறங்கள் 3 இருக்கும், மஞ்சள் நிறங்கள் 2 இருக்கும். அப்போ மொத்தமாக எனக்கு 5 இருக்கிற, மொத்தமாக எனக்கு 5. 5ல் இங்கே நான் வந்திருக்கிற எந்த பக்கத்தில் கிளைக்கு சிவப்பு நிற கிளைக்கு வந்திருக்கிறேன். அப்போ சிவப்பு நிறம் எத்தனை? 5ல் 3 இருக்கு. அதுக்கடுத்ததாக நான் மொத்தம் 5, மஞ்சள் நிறம் எத்தனை இருக்கிற? 2 இருக்கு. அப்போ ரைட். அடுத்ததாக நான் முதலாம் தடவை முடிஞ்சு இரண்டாம் தடவை எடுக்க போறேன். இரண்டாம் தடவை எடுக்கிறது என்ன, மீள் வைத்தல் என்றால் அப்போ எடுக்கப்பட்ட நான் குறிக்கப்பட்ட இதை மறுபடியும் அந்த பந்தை மறுபடியும் அதில் இடுக, இட்டா மறுபடியும் 5 பந்துகள் தான் இருக்கும். அப்போ மொத்தமாக 5 பந்துகள் இருக்கிற, 5ல் அதே அளவு மஞ்சள் கரல் சிவப்பு கரல் 3 இருக்கிற, 5ல் எல்லோ கலர் 2 இருக்கிற. அதே போல் இங்கேயும் 5ல் சிவப்பு கரல் 3 இருக்கிற, மஞ்சள் நிறம் 5ல் 2 இருக்கிற. இதுதான் மரவரி படத்தில் குறிக்கிறது. அப்போ மிக சிம்பிளானது பாருங்க. நான் என்ன செஞ்சேன்னா முதலாம் தடவை இரண்டாம் தடவை 2 கிளைகளாக பிரித்தேன். அதே போல மீள் வைக்காதது வந்தா பிள்ளைகள் ஃபஸ்ட்டுக்கே எங்களுக்கு அந்த பாத்திரத்தில் எத்தனை பந்துகள் இருக்கிற? 5 பந்துகள் இருக்கிற. அதுலேயும் ஆரம்பத்தில் 3 சிவப்பு பந்துகள். அப்போ 5இன் மேல் 3. எத்தனை மஞ்சள் நிற பந்துகள்? 5இன் மேல் 2. மொத்தம் 5 பந்துகள்ல 2 மஞ்சள் நிற பந்து முதலாம் தடவை கோகே. இந்த இரண்டாம் தடவை தான் நாங்கள் முக்கியமாக தெளிவாக விளங்குறதுக்கு ஒன்று பிள்ளைகள். இரண்டாம் தடவை முதலாம் தடவை நாங்கள் எடுக்கிறத மீள் வைக்கல என்றால் இரண்டாம் தடவை எடுக்க செல்ல எங்களுக்கு இப்போ இதில் பாருங்கோ, நான் முதலாம் தடவை இது ரெட் எடுத்த கிளை, இது எல்லோ எடுத்த கிளை. அப்போ முதலாம் தடவை நான் ஒரு ரெட் எடுத்தால் அந்த ரெட் இல்லா போகும் தானே. ரெண்டாவது முறை எடுக்க செல்ல அந்த ரெட் இல்லை. அப்ப ரெட் இல்லாட்டி மொத்தம் எத்தனை பந்துகள் இருக்கிற? 4 பந்துகள் இருக்கிற. அதுல ரெட் பந்துகள் எத்தனை? 2. அதே போல 4 பந்துகள்ல மஞ்சள் நிற பந்துகளும் 2. ஏன் காரணம் என்றால் இந்த சிவப்பு நிற பந்து தான் எனக்கு குறைஞ்சு. அப்ப சிவப்பு நிற பந்து குறைஞ்சால் இங்க இருக்கிற சிவப்பு நிற பந்து தான் குறையணும். அப்ப 3ஆக இருந்தது 2ஆக மாறின, மொத்தம் 5ஆக இருந்தது 4ஆக மாறின. அதே இது நான் சிவப்பு நிற பந்து எடுக்காமல், அதே சிவப்பு நிற பந்து எடுக்காமல் நான் இந்த எல்லோ அதாவது மஞ்சள் நிற பந்து எடுத்தால் எனக்கு மஞ்சள் நிறம் ஒன்று குறையும். அப்ப மஞ்சள் நிறம் ஒன்று குறைஞ்சால் புள்ளேல் மொத்தம் எனக்கு 5 இந்த 4ஆக மாறும். அப்ப 4ஆக மாறினாலும் சிவப்பு நிறங்கள் குறைஞ்சா இல்ல, சிவப்பு நிற பந்துகள் 3 அப்படியே இருந்ததால 4 மேல் 3 அதே போல மஞ்சள் நிறம் இரண்டாக இருந்ததுன்னா ஒன்றை எடுத்து வெளியே வச்சு மீள் வைக்கல, அப்ப மஞ்சள் நிறம் ஒன்றாக மாறும், 4 மேல் 1. இதுல விசேஷமான விஷயம் என்னடா புள்ளைகள், ஒரு கிளையிட பெருமானம் எப்போ முழு எண் ஒன்றாகத்தான் நீக்கணும். அதாவதாக 5 மேல் 5. என்ன 3 2 கூட்டினா 5, 5 மேல் 5, 3 2 கூட்டினா 5. அதே போல இங்கேயும் 3 2 கூட்டினா 5. ஆனால் இங்கேயும் பாருங்க 2 2, அப்ப 4 மேல் 4. இங்கேயும் 3 1 4, 4 மேல் 4. அப்ப எப்பவும் தொகுதி எண்ணும் பகுதி எண்ணும் கூட்டச்சல எங்களுக்கு சமனாக வரும். அதாவதாக பெருமானம் உண்டாக வரணும் ஒரு கிளையிட பெருமானம். ரைட், இதுதான் எங்களுக்கு இந்த மரவரி படத்துல மிக முக்கியமாக மரவரி படத்தை குறிக்கிறது. அப்ப நல்லா விளங்கணுக்கு பிள்ளைகள், ஒன்று மீள் வைத்தல கேள்வி வரையிலும், ஒன்று மீள் வைக்காதத்துல கேள்வி வரையும். அப்ப முக்கியமான விஷயம் இந்த நிகழ்தகவுன்றதுல முக்கியமான விஷயம், நீங்க கேள்வியை ரீட் பண்ணி இது மீள் வைத்தலா இல்லாட்டி மீள் வைக்கலையான்றதை நீங்க கட்டாயம் விலங்கெடுத்துக்கொள்ளணும். அதை விலங்கெடுக்கணும்னா உங்களுக்கு இதுல 10 மார்க்ஸையும் பெறுகிறது மிக இலகுவானது. ரைட், அப்ப இதை தந்த பிறகு இப்ப மரவரி படத்தை குறிக்க சொல்லித்தான் எங்களுக்கு பெஸ்ட்டுக்கு தாரேன். அதை தந்த பிறகு பிள்ளைகளுக்கு இதுல ஒவ்வொரு ஒரு கேள்வி கேட்குக. அந்த கேள்விகள் மிக சிம்பிளான கேள்விகள். ரைட், அப்ப இந்த மரவரி படத்துல எப்படியான கேள்விகள் வாரண்டா பிள்ளைகள், நான் ஒரு மீள் வைத்தல் என்று வந்தால் ஒரு கேள்வியை நான் சொல்றேன். உதாரணமாக இரண்டு பந்துகளும் சிவப்பு நிறம் வருவதற்கான நிகழ்தகவு யாது? இந்த மீள் வைத்தல்னா எனக்கு இந்த மரவரி படம், மீள் வைக்காதனா எனக்கு இந்த மரவரி படம். அப்ப மீள் வைத்தல்ல இரண்டு பந்துகளும் சிவப்பு நிறமாக வரணும். அப்ப நான் என்ன செய்யணும்னா கிளைகளை செலக்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். இரண்டு பந்தும் சிவப்புண்டா முதலாம் தடவையும் சிவப்பு, இரண்டாம் தடவையும் சிவப்பு என்று விளங்கணும். முதலாம் தடவை சிவப்புக்கு எனக்கு என்ன 5 மேல் 3, இரண்டாம் தடவை சிவப்புக்கும் எனக்கு 5 மேல் 3. அப்ப அவங்க ரெண்டு பேரையும் பெருக்கணும். பெருக்கினால் எனக்கு வரும் 5 5 25, 3 9, 25 மேல் 9. அடுத்த இன்னொரு கேள்வி ஒன்று பாருங்க, அந்த மீள் வைத்தலே கேள்வி ஒன்று பாருங்க. இரண்டு பந்துகளும் மஞ்சள் நிறம் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப முதலாம் தடவை மஞ்சள் ஈக்கணும், இரண்டாம் தடவை மஞ்சள் ஈக்கணும். அப்ப நல்லா யோசிங்கோ, எங்களுக்கு இரண்டு பந்துகளும் மஞ்சள்ண்டா நாங்க கிளையை செலக்ட் பண்ண எப்படின்னா இதுல முதலாம் தடவை மஞ்சள்ண்டா நாங்க இந்த கிளையினூடாக தான் போகணும். அப்ப இந்த கிளையினூடாக மறுபடியும் இரண்டாம் தடவை மஞ்சள்ண்டா இந்த கிளைக்கு வரணும். முதலாம் தடவை மஞ்சள் இரண்டாம் தடவை சிவப்புண்டா இந்த கிளைக்கு போகணும். முதலாம் தடவை சிவப்பு இரண்டாம் தடவை மஞ்சள்ண்டா இந்த கிளைக்கு வரணும். முதலாம் தடவை சிவப்பு முதலாம் தடவை உண்டா இந்த கிளை. அப்ப எனக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்னடா, இரண்டு தடவைகளும் மஞ்சள் நிறம். அப்ப முதலாம் தடவை மஞ்சள், இரண்டாம் தடவை மஞ்சள். ரைட், அப்ப இவங்க ரெண்டு பேரையும் எனக்கு பெருக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கினால் எனக்கு 5 மேல் 2 தர 5 மேல் 2, 5 5 25, 2 4, 25 மேல் 4. அப்ப நான் கேட்கப்பட்ட கேள்வி ரெண்டே நல்லா யோசிச்சு பாருங்க பிள்ளைய. முதலாம் தடவையும் சிவப்பு, இரண்டாம் தடவையும் சிவப்பு, பெருமானம் 25 மேல் 9. அடுத்து முதலாம் தடவை மஞ்சள், இரண்டாம் தடவையும் மஞ்சள், இந்த 25 மேல் 4. இப்ப இதுல உங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வி கேட்கல பிள்ளைகள், இரண்டு தடவைகளும் ஒரே நிறம் வருவதற்கான நிகழ்தகவு யாது? அப்ப இரண்டு தடவைகளும் ஒரே நிறம் என்றால் முதலாம் தடவை சிவப்பு வந்தா இரண்டாம் தடவை சிவப்பு வரணும், முதலாம் தடவை மஞ்சள் வந்தா இரண்டாம் தடவை மஞ்சள் வரணும். அப்ப அதைத்தான் நான் கண்டுபிடிச்சு பாருங்க. முதலாம் தடவை சிவப்பு வந்தா இரண்டாம் தடவை சிவப்புக்கு 29 மேல் 25 மேல் 9.
அடுத்தது முதலாம் தடவை மஞ்சள் வந்தா இரண்டாம் தடவை எனக்கு மஞ்சள் வரணும், 25 மேல் 4. அப்ப இந்த ரெண்டு கிளையும் அடங்கும். அப்ப கேட்கப்பட்ட கேள்வி இரண்டு தடவைகளும் ஒரே நிறம் வரணும்டா இந்த கிளையும் வரும், இந்த கிளையும் வரும். இரண்டு கிளையுடைய பெருமானங்கள் எனக்கு கூட்டினால் அதுக்குரிய விட வரும். 25 மேல் 9 25 மேல் 4. அப்ப 25 மேல் 9 சக 25 மேல் 4, மொத்தம் எத்தனை? 25 மேல் 9 4 கூட்டினால் 13. ரைட். அடுத்ததாக உங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்கலும் என்னண்டா பிள்ளைகள், இதுல இரண்டு தடவைகளும் வித்தியாசமான பந்துகள் வருவதற்கான, வித்தியாசமான நிறமுடைய பந்துகள் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப இரண்டு தடவையும் வித்தியாசமான நிறம் என்றால் இங்கெல்லாம் சிவப்பு வந்தால் இங்கே எங்களுக்கு சிவப்பு வரையில, சிவப்பு வந்தால் ரெண்டும் ஒரே நிறம். அப்ப இங்கெல்லாம் சிவப்பு வந்தால் இங்கெல்லாம் மஞ்சள் வரணும், இங்கெல்லாம் மஞ்சள் வந்தால் இங்கெல்லாம் சிவப்பு வரணும். அப்ப என்ன கிளை? இந்த கிளை இதுல இருந்து இப்படி பெய்து இங்கேருந்து இப்படி வரணும், அடுத்து இங்கேருந்து இப்படி பெய்து இங்கேருந்து இப்படி வரணும். அப்ப இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கி இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கி வார விடையை கூட்டணும். அப்ப இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கினா எனக்கு என்ன வரும்? 5 மேல் 3 தர 5 மேல் 2 சமன் 25 மேல் 6. அதே போல இவங்களை பெருக்கினால் 5 மேல் 2 தர 5 மேல் 3 சமன் 25 மேல் 6. அப்ப 25 மேல் 6 25 மேல் 6 கூட்டினால் பகுதி எண்கள் சமன் என்ன? அப்ப 6ஐயும் 6ஐயும் கூட்டினால் 25 மேல் 12 வரும். அப்ப பிள்ளை நல்லா விளங்கிடுங்கோ. எனக்கு முதல் கேள்வி கேட்ட இரண்டு பந்துகளும் சிவப்பு நிறம் 25 மேல் 9, இரண்டு பந்துகளும் மஞ்சள் நிறம் 25 மேல் 4, இரண்டு பந்துகளும் ஒரே நிறம், இந்த கிளையும் வரும் இந்த கிளையும் வரும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டினால் எனக்கு வந்து 25 மேல் 13. அடுத்த கேள்வி கேட்கப்பட்ட இரண்டு பந்துகளும் வித்தியாசமான நிறம் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப நான் என்ன செஞ்சேன்டால் இரண்டு பந்துகளும் வித்தியாசம்னா இங்கல சிவப்புண்டா இங்கல மஞ்சள், இங்கல மஞ்சள்ண்டா இங்கல சிவப்பு. அப்ப நான் 25 மேல் 3 5 மேல் 2 பேருனா 25 மேல் 6, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டினால் 25 மேல் 12 வந்த. இதை எனக்கு இப்படியே காணணும் இல்லை, எனக்கு லேசான முறை உண்டு. அது எப்படி என்றால் எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இரண்டு பந்துகளும் ஒரே நிறம் வருவதற்கான நிகழ்தகவு 25 மேல் 13. அப்ப இரண்டு பந்துகளும் ஒரே நிறம் வாரது 25 மேல் 13 என்றால் இரண்டு பந்துகளும் வித்தியாசமா வாரது 25 மேல் 12 எங்களுக்கு இலகுவாக எங்களுக்கு போடலாம். அதை எப்படி போட்டுருந்தா பாருங்க, இதை நான் அழிச்சிட்டு போடுறேன். மொத்த நிகழ்தகவு 25 மேல் 25, அதுல கழிக்கணும் ஒரே நிறம் வாரது 25 மேல் 13 கழிச்சால் பகுதி எண்கள் சமன். அப்ப தொகுதி எண்களை கழிக்கணும். 25ல 13 போனால் 25 மேல் 12ன்றத எனக்கு இலகுவான முறையில செய்ய இயலும். அப்ப மரவரி படத்துல போட்டு இதுதான் முறை. ஆனா உங்களுக்கு சரியா விளங்கெடுத்தா லேசான ட்ரிக்ஸ்ல செய்ய இயலும். ரைட். அடுத்ததாக நான் இதுடையே மீள் வைக்காதத்துல இன்னும் ஒரு கேள்வியை பார்ப்போம். மீள் வைக்காதத்துல நான் ஒரு கேள்வி பார்த்தா பிள்ளைகள், மீள் வைக்காதத்துல நான் சும்மா சொல்றேனே, இரண்டு தடவைகளும் வித்தியாசமான நிறம் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப இரண்டு தடவையும் வித்தியாசமான நிறம் என்றா பிள்ளைகள், முதல் தடவை சிவப்பு வந்தால் இரண்டாம் தடவை மஞ்சள் வரணும், முதல் தடவை மஞ்சள் வந்தால் இரண்டாம் தடவை சிவப்பு வரணும். அப்பதான் இரண்டு தடவைகளும் வித்தியாசமான நிறம் வரும். அப்ப முதல் தடவை சிவப்பு வந்தால் இரண்டாம் தடவை மஞ்சள் வருவதற்கான நிகழ்தகவு 5 மேல் 3 தர 4 மேல் 2. அப்ப என்ன? 20 மேல் 6. அதே போல முதல் தடவை மஞ்சள் வந்தால் இரண்டாம் தடவை சிவப்பு வருவதற்கான நிகழ்தகவு 5 மேல் 2 தர 4 மேல் 3. அப்ப 20 மேல் 6. அப்ப இரண்டு தடவைகளும் வித்தியாசமான நிறம் வாரண்டால் இங்க இந்த லைனும் வரும், இந்த கிளையும் வரும், இந்த கிளையும் வரும். அப்ப நான் என்ன செய்யணும்டா, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டணும். 20 மேல் 6 20 மேல் 6 கூட்டினால் 20 மேல் 12 என்றால் பகுதி எண்கள் சமன், தொகுதி எண்கள் 6 6 கூட்டினால் 12. அதிலே அடுத்த கேள்வியாக கேட்க எனக்கு இரண்டு தடவைகளும் ஒரே நிறம் வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப புள்ளேல் எனக்கு இரண்டு தடவையும் ஒரே நிறம்னா இங்கேயும் சிவப்பு இங்கேயும் சிவப்பு வரணும். அதே போல இங்கேயும் மஞ்சள் இங்கேயும் மஞ்சள் வரணும். அவங்க ரெண்டு பேரையும் பெருக்கி கூட்டினால் இரண்டு தடவையும் ஒரே நிறம் வருவதற்கான நிகழ்தகவை எனக்கு கொடுக்க இயலும். ஆனால் அவ்வளவு கஷ்டப்படவே இல்லை. இலகுவாக செய்கிறென்றால் எனக்கு 20 மேல் 12 இரண்டு தடவைகளும் வித்தியாசமான நிறம் வருவது. அப்ப இரண்டு தடவையும் ஒரே நிறம் வரணும் என்றால் 20 மேல் 20ல இருந்து 20 மேல் 12 கழிச்சால் 20 மேல் 8 என்ற விடைக்கு வரையிலும். இது உண்மையான நாங்கள் பார்ப்போம். 20 மேல் 8 இதன் இதுல கிளையிட 5 மேல் 3 தர 4 மேல் 2. அடுத்தது இதை பார்த்தால் 5 மேல் 2 தர 4 மேல் 1. இங்கே தெரியும் 20 மேல் 2 2, இங்கே 20 மேல் 3 6. அப்ப 20 மேல் 6 20 மேல் 2 கூட்டினால் 20 மேல் 8 இது சரி. அப்ப எனக்கு இந்த வழியில ஆனது பிழை இல்லை. ஆனால் உங்களுக்கு எக்ஸாம்ல டைமை மிச்சப்படுத்துறேன்டா நீங்க இந்த மாதிரி சிஸ்டம்களை கேள்விகளுக்கான விடைகளுக்கு போகணும். அப்போ புள்ள இல்லைங்க மெயின் நெய்யரி படம் வரையதையும் மரவரி படம் வரையதையும் பார்த்தேன். ஆனால் இதுக்கு அடிப்படையாக முக்கியமாக ஐக்கியம் நீங்க மிஸ் பண்ணினா உங்களுக்கு இந்த கேள்வியில ஃபுல் மார்க்ஸ் எடுக்கல. அதுதான் கேள்வி வர தரப்படு கேள்வி மீள் வைத்தலா மீள் வைக்காதாங்கிறத நீங்க தெரிவு செய்யணும். அப்ப அதுக்கான நான் சில சில உதாரணங்கள், ஒன்று ரெண்டு உதாரணங்களை தான் இப்ப கொஞ்சம் செல்வோம்னு பார்த்தேன் கடைசியாக. ரைட், இப்போ உங்களுக்கு கேள்வி ஒன்று கேட்கிற 5 தொப்பியல் இருக்கிற உதாரணமா 5 தொப்பியல்ல 2 தொப்பியல் தோடம் பழச்சுவையுடையது. 5 தொப்பியல்ல தோடம் பழச்சுவையுடையது 2 தொப்பிகள். அதே போல அப்பிள் பழச்சுவையுடையது 3 தொப்பிகள். இது ரெண்டையும் ஒரு இடத்துல இருந்து ஒரு டொஃபி எடுத்து அவர் சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு டொஃபி எடுத்து சாப்பிட போறாராம். அப்ப இரண்டு தடை இது ஒரு மீள் வைத்தல் பரிசோதனையா மீள் வைக்காத பரிசோதனையா? அப்ப பிள்ளைகள் பெஸ்ட்டுக்கு 5 தொஃபிகள் இருந்தா அதுல ஒரு டொஃபி எடுத்து சாப்பிட்டால் மறுபடியும் ரெண்டாவது முறை எடுக்க அந்த டொஃபி இருக்குமா? இல்ல. அப்ப மீள் வைக்காதது. அப்ப உங்களுக்கு விலங்கு எடுக்கணும். இல்லாட்டி இப்ப ஒரு டொஃபி எடுத்து சுவையிட வகையை குறிக்கப்பட்டு மீண்டும் டொஃபியை இட்டால் அது மீள் வைத்தல். அதை சாப்பிட்டால் மீள் வைத்தல் வரையிலுமா? இல்ல. அதே போல இன்னொரு கேள்வி பாருங்க. இப்ப மரவரி படத்துல பாருங்களே, உயர்தர பரீட்சையில சித்தி அடைந்த மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கு அனுமதி பெறுகின்றனர், அனுமதி பெறாமல் இருக்குது. அப்ப பிள்ளைகள் உயர்தரத்துல சித்தி அடைந்தது, சித்தி அடைந்தது, சித்தி அடையாதது.
அப்ப பல்கலைக்கழகம் போறண்டால் சித்தி அடைந்தவங்க தான் பல்கலைக்கழகம் போற, பல்கலைக்கழகம் போகாதவங்க சித்தி அடைந்தவங்க. அப்ப சித்தி அடையாதவங்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பிக்கா? இல்ல. அப்ப மரவரி படத்துல கீழே இந்த பகுதிக்கு மட்டும்தான் வரும். சித்தி அடைந்தவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கு அனுமதி பெறல், அனுமதி பெறாதிருத்தல். இப்ப எனக்கு இங்க கொண்டு போடலுமா? சித்தி அடையாதவர்கள் பல்கலைக்கழகம் செல்வார்களா? இல்ல, இவங்க ரெண்டு பேரும் பல்கலைக்கழகம் செல்லாது. அப்ப எனக்கு இப்படி ஒரு கீழே ஒன்றை போடணும் அவசியம் இல்ல. அடுத்த இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க பிள்ளைகள். இப்போ ஒரு போல் டின் வைங்களேன். ஒரு போல் டின்ல 3 போல்கள் இருக்கிற, ஒன்று அட்லஸ் பந்து, அடுத்து வில்சன் பந்து. ரைட், பந்துகளோட வகை ஒன்று அட்லஸ் பந்து, ஒன்று வில்சன் பந்து. அவன் மூன்று பந்தும் ஒரே மாதிரி இருந்தாலும் மூன்று பந்தும் வித்தியாசமா, இரண்டு பந்துகள் வித்தியாசமான பந்துகள். இப்போ இதை போல் டின்னை கொண்டு போய்த்து ஒருத்தர் விளையாடுறதுக்கு கொண்டு போய்த்து பிள்ளைகள் ஒரு போலை எடுத்து விளையாடி அடுத்து அந்த போல் வெடிச்ச பிறகு வேறொரு போல் ஒன்றை எடுத்து விளையாடினான். அப்ப முதலாம் தடவை எடுத்த போல் வெடிச்ச பிறகு மறுபடியும் இரண்டாம் தடவை அந்த டின்னுக்குள்ள போடச்சல முதலாம் தடவை எடுத்த போல் இல்லை. அப்ப அது மீள் வைக்காதது. அதே பந்து முதலாம் தடவை விளையாடிட்டு அந்த பந்து நல்ல மில்லேன்னு அந்த பந்தை விட்டுட்டு வேறொரு பந்து எழுமாற்றா எடுக்கிறார். அப்ப அதை மீள் வைத்தல். அப்ப பந்து வந்து மறுபடியும் அதே இதுக்குள்ள போட்டால் மீள் வைத்தல், போடலை என்றால் அது வெடிச்ச பிறகு வேறொன்று எடுத்தால் அது மீள் வைக்காதது. அப்ப நீங்க ஒவ்வொரு உதாரணத்திலையும் இந்த கேள்விகள் செய்ய செல்ல நீங்க ஆரம்பத்திலேயே மீள் வைத்தலா வைக்கலையான்றதை ஒரிஜினலா டிசைட் பண்ணது நீங்க பழகினால் புள்ளைகள் இதுல 10 மார்க்ஸ் இருக்கு. மிக சிம்பிள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.